கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வாரம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப், குறிப்பாக உங்களுடைய மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நார்மலாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் இம்யூனிட்டி பவரை இந்த வாரம் கூட்டுறீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய கல்வியும் நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதில் யாரெல்லாம் அம்மா அப்பா ரெண்டு பேருடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குது. உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். குறிப்பாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் உண்டு. ஸோ உங்களுக்கு லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட லிங்க் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. இந்த வாரம் அதற்கான கிரக நிலைகள் ஃபேவரபுளாக இல்லை. நம்முடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் இந்த வாரத்தில் இல்லை. அதனால் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் அத்தனையிலுமே பொறுமை, நிதானம். ஸோ இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் நார்மலாக தான் இருக்குது. ஐடியலாக இல்லையே ஒழிய வேலையில் பெருசாக ஒன்றும் முன்னேற்றம் என்பது இல்லை. ஸோ இந்த வாரம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்த்துட்டே இருக்கனால ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் பிரச்சனை, ரெண்டும் கலந்து இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் முழுமுதற் கடவுள் விநாயகர் இருக்கார் அவரையும், அது மட்டுமல்ல குறிப்பாக தன்வந்தரி பகவானையும் வழிபாடு பண்ணுங்கள்.